ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். கீழ்கண்ட பணியிடங்களுக்கு அனுபவம் உள்ள ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிரைவர் கேட்டிருக்காங்க, ஹெவி லைசன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டெண்டர் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, பத்து வருட முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிஷியன் ஃபிட்டர் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, ஐந்து வருட முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க, ஐந்து வருட முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டையிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, ஃப்ரெஷ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தங்கும் இடம் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டில் எங்கேருந்து வேணாலும் இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக அவங்களே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. மெஸ் வசதி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஃபுட்டுக்கு நீங்கள் ஒரு ஆஃப் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, கீழ்கண்ட முகவரிக்கு நேரில் வரவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பீஸ் ஆர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டையிங் எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்படின்னா திருப்பூரில் தான் ஜாப் வந்து சொல்லியிருக்காங்க. பிரகாஷ் தேட்டர் பின்புறம், சின்னக்கரை, பல்லடம் ரோடு, திருப்பூர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Nine seven nine zero four triple one double five nine eight nine four seven one three four double six அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டீட்டெயில்ஸுமே கிளியராக நோட் பண்ணிவிட்டு என்ன போஸ்டிங்க்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.